கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தின் சார்பாக இந்த தொலைக்காட்சி வாயிலாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தர் நமக்கு ஏவுதலாய் தந்த வேத வசனம் என்னவென்றால், சங்கீதம் 4:8 வசனம். சமாதானத்தோடு படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். கர்த்தர் ஒருவர் தான் நம்மை சுகமாய் தங்க பண்ணுவார், நித்திரை அளிக்கிறவர். சமாதானத்தோடு இன்றைக்கி எத்தனை பேர் தூங்குகிறோம் இல்லை? அப்படி எண்ணி பார்க்கும் பொழுது பல கவலைகள் நம்மை நொறுக்கி போட்டு விடுகிறது. நிறைய பேர் தூங்காமவே கண் விழித்து கொண்டிருக்கிறதை நாம் அறிந்திருக்கிறோம். குடும்ப பெண்களை நாம் பார்க்கும் பொழுது தன் குடும்பம் எப்படி நடக்கிறது என்று எண்ணி கவலைப்பட்டு கொண்டிருக்கிற ஸ்திரீகள் எத்தனையோ பேர். குடும்பத்தில் பாரத்தை சுமக்க முடியாமல் கண்ணீர் வடிக்கிற ஆண்கள் எத்தனை பேர். அப்படி பார்க்கும் பொழுது பல மனிதர்கள் கண்ணீர் வடிக்கிறார்கள், பல விதத்தில் கண்ணீர் வடிக்கிறார்கள். கடன் கஷ்டத்தினால், வேதனைகளை சுமக்க முடியாத பாரத்தினால் கண்ணீர் வடிக்கிறார்கள். சில குடும்பங்களிலே வியாதியினால் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போது அவர்கள் படுக்கை எப்படியா இருக்கும்? தாவீது சொன்னது போல சங்கீதம் 6:6 நாம் வாசிக்கும் பொழுது, என் பெருமூச்சினால் இளைத்து போனேன், ரா முழுவதும் என் கண்ணீரால் என் படுக்கையை மிகவும் ஈரமாக்கி என் கட்டிலை நனைக்கிறேன். நனைத்து கொண்டிருக்கிறார் கண்ணீரால் தாவீது. அவ்வளோ ஒரு நெருக்கம். தாவீது ராஜா தான், ஆனால் அவருக்கே பெருமூச்சு இட்டு இளைத்து போகிற ஒரு சூழ்நிலை. அப்போ நம்ம இந்த உலக பாரத்தை தூக்கி சுமக்க முடியாமல் எத்தனை பேர் சோர்ந்து இருக்கிறீர்கள். ஆனால் கர்த்தரை நீ நம்பும் பொழுது கர்த்தர் உனக்கு சமாதானத்தோடு படுத்து நித்திரை செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார்.
நீ அவரை நம்பும் பொழுது அவர் ஒருவரே நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிறவர். அதற்கு நாம் நீதிமானாக இருக்கணும். நீதிமொழிகள் 18ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்திலே சொல்லப்படுகிறது, கர்த்தருடைய நாமம் பலத்த துருவம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாய் இருப்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ நீதிமானாக இருந்தால் கர்த்தருடைய நாமம் நமக்கு ஒரு பலத்த துருவமாய் இருக்கும். நாம் அதற்குள் ஓடி சுகமாய் இருக்க செய்வார். அப்போது நாம் சமாதானற்ற ஒரு வாழ்க்கை நாம் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். படுத்தால் தூக்கம் வராமல், நித்திரை வராமல் தவித்து கொண்டிருக்கிறோம். அதுக்காக மதுபானம் குடித்து வெறித்து தூங்கி கொண்டு இருக்கிற எத்தனை பேரை நாம் பார்த்திருக்கிறோம். தூக்கத்திற்காக குடிக்க ஆரம்பித்தவர்கள் இப்போ கை கால் நடுக்கத்தினால் குடித்து கொண்டிருக்கிறார்கள். அப்போது அது நம்முடைய சரீரத்தை பாதித்து விடுகிறது. இன்றைக்கி நினைக்கிறோம் நம்ம தூக்கமே வரல, அதனால் நம்ம குடித்து வெறித்து தூங்கிடலாம் அப்படின்னு. இல்லை, ஒரு காலத்துக்கு பிறகு குடிக்காமலே இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை தள்ளப்பட்டு விடுவோம். அது மாதிரி தூக்க மாத்திரைகள் எத்தனையோ பேர் எடுக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் சரீரத்தை பாதித்து விடும். இன்று எடுக்கும் பொழுது நித்திரை ஒரு வேளை வரலாம், ஆனால் காலப்போக்கில் நரம்பு தளர்ச்சிகள் வந்து சரீரத்தை பாதித்து விடும். அதனால் உள் உறுப்புகள் அவைகளெல்லாம் அது செயல் ஆற்றலை இழந்து போய்விடும். இன்றைக்கி அப்படி தான் நிறைய பேர் மருத்துவமனையில் மருந்துகளை எடுத்தும் பயனற்று போய் மரித்து போகிறதை நாம் பார்க்குறோம். உனக்கு நித்திரை வர வேண்டுமா? நீ கர்த்தரை தேடு, அப்பொழுது நீ பிழைத்திருப்பாய். ஒரு முறை ஈரோடு பட்டணத்தில் நான் ஊழியம் செய்து கொண்டு இருக்கும் பொழுது, இந்த இயேசுவின் இளைப்பாறுதல் ஊழியத்தினுடைய ஜெபக்கூடியை நடக்கும் பொழுது ஒரு மனிதர் வந்தார். அந்த மனிதரை பார்க்கும் பொழுது சரீரம் முழுவதும் எலும்பும் தோலுமாய் இருந்தார். அவருடைய கண்கள் விழித்து கொண்டிருந்தது. கண்கள் அது பார்க்கும் பொழுது அந்த கண்கள் பல ஆண்டுகள் தூங்காதது போல காணப்பட்டது. அப்பொழுது அந்த மனிதன் என்னிடத்தில் வந்து ஜெபிக்க வரும் பொழுது அந்த அவரிடத்தில் கேட்டேன், தூங்கி எத்தனை நாட்கள் ஆயிற்று அப்படின்ட்டு கேட்டேன். அப்போ தான் அந்த மனிதன் சொன்னார், 7 வருஷம் ஆச்சு. தூக்கம் இல்லாத ஒரு மனிதன் 7 வருடமாக எப்படி இருந்திருப்பான்? ஒரு பைத்தியக்காரர் போல வந்தார், எலும்பும் தோலுமாய் வந்தார். கண்கள் விரிவடைந்து பார்க்க அவரை பார்க்கும் பொழுதே அவர் பயம் உண்டாகும். அந்த அளவுக்கு எலும்பும் தோலுமாய் இருக்கும் பொழுது கண்கள் விழித்து கொண்டிருக்கிறது, தூக்கமே இல்லாமல் சரீரம் முழுவதும் அவர் பெரிய வேதனையோடு வந்திருந்தார். அப்போதான் அந்த சுவிசேஷத்தை அறிவித்து அவருக்காய் நான் ஜெபிக்கும் பொழுது, அடுத்த மாதம் மீண்டும் அந்த கூடிகைக்கு வரும் பொழுது தான் சொன்னார், அன்று ஜெபித்து போகும் பொழுது அதிலிருந்து இந்த ஒரு மாதம் நல்லா தூங்கினேன்.
அதற்கு பிற்பாடு அவர்கள் நல்ல தூங்கும்படி கர்த்தர் கிருபை செய்தார். பல போராட்டங்கள், தரித்திரியங்கள், அவருக்கு விரோதமாக சில காரியங்கள் செய்யப்பட்டிருந்தது. கர்த்தர் அதை நிர்மூலமாக்கி போட்டார். அவருக்கு விரோதமாக ஏவி விட்ட அந்தகார வல்லமையினுடைய கிரியைகளை கர்த்தர் அழித்து போட்டார். அதற்கு பிற்பாடு அவர் தூங்க ஆரம்பித்தார். ஒரு மனிதனை தூங்க விடாதபடி ஏவல்களையும் மந்திர சூனியங்களையும் செய்து அவனுடைய வாழ்க்கையை நாசப்படுத்தி கொண்டு இருக்கிற ஒரு கூட்டம் இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படிப்பட்ட கூட்டத்துக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்பி நிற்கிறார். அப்போ ஒன்றும் செய்ய முடியாமல் திக்கற்றவர்களாய் கர்த்தருடைய சமூகத்துக்கு வருகிற உங்களை கர்த்தர் விடுவித்து சமாதானத்தோடு படுத்து தூங்க செய்ய அவர் வல்லவர். நல்ல நித்திரையை கொடுப்பார், சொப்பனங்களை கொடுப்பார், தரிசனங்களை கொடுப்பார், வரப்போகிற காரியங்களை குறித்து எச்சரிக்கை பண்ணுவார். எல்லா காரியங்களும் இருக்கிறது. நீதிமானோடு அவருடைய ரகசியங்கள் இருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. யோபு சொல்லுகிறார், என் கூடாரத்தின் மேல் தேவனுடைய ரகசியம் இருக்கிறது என்று. எஸ், நம்முடைய கூடாரத்தின் மேலே தேவனுடைய ரகசியம் இருக்க வேண்டும். அப்படி நாம் நீதிமானாய் நடந்து கொள்ள வேண்டும். அப்பொழுது அவர் அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார், வழி நடத்துவார். ஆபிரகாமுக்கு அவர் செய்ய போகிறதை மறைக்கவே இல்லை. நோவாவுக்கு அவர் செய்ய போகிறதை மறைக்கவே இல்லை. ஏன் இவர்களுக்கெல்லாம் மறைக்கவே இல்லை என்றால், இவர்கள் கர்த்தரோடு சஞ்சரித்தார்கள், கர்த்தரை தேடினார்கள், கர்த்தரோடு இருந்தார்கள், கர்த்தரிடத்தில் விசாரித்தார்கள். அதனால் நாமும் சமாதானத்தை தேடி ஆங்காங்கே ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றைக்கி நிறைய ஜனங்கள் எங்கேயாவது போய் என் குடும்பத்தில் இருக்கிற அந்த குறைபாடுகள் நீங்கி சமாதானம் உண்டாகாதா என்று தேடி கொண்டிருக்கிறார்கள். துக்கத்தோடு திரிந்து கொண்டிருக்கிறார்கள். சந்தோஷமே இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். படுக்கை முழுவதும் முள்படுக்கை. எத்தனை சகோதரி எனக்கு தெரியும், தன் வீட்டில் இருக்கிற குழப்பத்தினாலும் போராட்டத்தினாலும் தூக்கம் இல்லாமல் கண்ணீர் வடித்து தன் படுக்கை முழுவதும் ஈரமாக்கி கொண்டிருக்கிற கண்களை நான் அறிந்திருக்கிறேன். தாவீது சொன்னது போல படுக்கையை ஈரமாக்கி கொண்டிருக்கிற குடும்பத்தாரை நான் அறிந்திருக்கிறேன். அநேக ஆண் பெண் அதில் வேறுபாடுகள் இல்லை. காரணம் நெருக்கம், நெருக்கம், போராட்டம். சிலந்தி வலையை போல பின்னி கொண்டிருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளி வருவது என்று போராடி கொண்டிருக்கிறார்கள். ஒரே ஒரு தீர்வு தான், தேவ சமூகம். அவர் ஒருவர் தான் நம்மை சுகமாய் தங்க பண்ணுகிறவர். அவர் ஒருவர் தான் சமாதானத்தோடு உன் படுக்கையில் நித்திரை செய்கிறவர்.
இன்றைக்கி நம்ம படுத்தாலும் தூக்கம் வரல, சமாதானம் இல்லை, சுகம் இல்லை அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்தீர்களானால் உங்களுக்கு சமாதானத்தை அருளும்படியாக, நல்ல நித்திரையை கொடுக்கும்படியாக, சுகமாய் வாழும்படியாக அவர் நம்மை ஒப்பு கொடுத்து சிலுவையிலே வெற்றி சிறந்தது நிமித்தமாய் நாம் இந்த சமாதானத்தை பெற்றிருக்கிறோம். அது உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே. யோவான் 14:27 சொன்னபடி, என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் தகுதியுள்ள ஒரு பாத்திரமாய் மாற வேண்டும். அல்ல, சந்தோஷமே இல்லாத நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், சமாதானற்ற வாழ்க்கை நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஏதோ எதிர்பார்த்து இழந்து போய் கலங்கி நின்றாலும், நீ கர்த்தரை தேடும் பொழுது அவர் நமக்கு சமாதானத்தை அருள்வார், நல்ல நித்திரையை கொடுப்பார். கர்த்தருக்கு பிரியமானவருக்கு நான் நித்திரை அளிக்கிறேன் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் 127 சங்கீதங்களிலே அப்படியாக வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவருக்கு பிரியமானவனாக இருக்க வேண்டும். அப்போ நம்ம பிரியமாக இருக்க வேண்டுமானால் வேதத்தை பிரியமாக இருந்து வேதத்தை இரவும் பகலும் தியானிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. தியானம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தை தியானித்து அந்த வேதத்திலே பிரியமுள்ளவர்களாக நீ இருப்பது இயேசுனோடு இணைந்து இருப்பதற்கு ஒப்பாய் இருக்கிறது. அதனால தான் சொல்கிறாரு, என் வார்த்தையை கேட்டு நடக்கிறவன் கற்பாறை மீது அஸ்திவாரம் போட்டு கெட்டப்பட்ட வீட்டுக்கு ஒப்பாயிருக்கிறான். பெரும் மழை அடித்தாலும் புயல் அடித்தாலும் அது அசைக்கப்படுவதில்லை, அது நிலைத்திருக்கும். அதனால் அவன் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி, பிரச்சனை ஒருவனுக்கு வந்துவிட்டால் அவன் தூக்கம் இல்லாமல் போய்விடும். அவனுக்கு நித்திரை வராதுங்க. ஏன்னா நாளைய குறித்து கவலை கவலை, நாளைக்கு என்ன செய்வோம், இந்த காரியத்தை எப்படி முடியும் என்று அறியாததுனால போராடி கொண்டே இருப்போம். எங்கே ஆத்மாக்குள் ஒரு போராட்டம், ஆவியில் ஒரு போராட்டம், சரீரம் பலவீனம், இப்படி இந்த மூன்றுமே பிரச்சனைக்குள்ளாய் மாறிவிடும். எப்பொழுதுமே மாமிசம் ஆவிக்கு விரதமாம், ஆவி மாமிசத்துக்கு விரதமாம், ஒன்றோடு ஒன்று அனுதினமும் போராடி கொண்டு இருக்கிறது. ஆவி ஒன்று சொல்லி ஆவியில் ஒரு காரியத்தை வெளிப்படுத்தப்படும் பொழுது, பரிசுத்த ஆவியார் ஒரு காரியத்தை செய்ய நம்மை ஏவும் பொழுது, மாமிசம் பலவீனத்தினால் இதை செய்ய முடியுமா முடியாதாங்கிற சந்தேகத்தை நமக்குள் திணித்து செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய விடாதபடி போராடுவான். அவனுக்கு இடம் கூடாதிருங்கள்.
அவனுக்கு இடம் கூடாதபடி நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நாம் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இது ஒரு பெரிய ஆசீர்வாதம். சமாதானங்கிறது ஒரு பெரிய ஆசீர்வாதம். அந்த சமாதானம் உனக்குள் வந்துவிட்டால் உன் படுக்கையிலே நல்ல நித்திரை வரும். படுத்த உடனே தூங்கிடுவாங்க. சரி, சிலருக்கு அது கர்த்தர் கொடுத்த வரம். எங்கே படுத்தாலும் தூங்கிடுவாங்க. சில நேரங்களில் சேர்களை உட்கார்ந்துட்டு இருக்கும்போதே, பேசிகிட்டு இருக்கும்போதே தூங்குவாங்க. ஆனால் சிலருக்கு வேதம் வாசிக்கும் பொழுது மாத்திரமே தூக்கம் வரும். அது காரணம் என்னவென்றால், வேதத்தை தியானிக்க விடாதபடி பிசாசானவன் போராடி கொண்டிருக்கிறான். நீ வேதத்தை எடுத்து விட்டாயானால் நீ ஜெயித்து விடுவாய். நீ வேதத்தை எடுத்த உடனே நித்திரை வரும். ஆனால் நீ படுக்கைக்கு போனோடனே பயம் வந்துவிடும். பயமும் திகழும் வந்து என்ன ஆகிடும்? தூங்க விடாதபடி கண்ணீரால் நிரப்பப்பட்டுவிடும். இந்த தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை அறியாத நாட்களிலே என் மனைவி கூட அந்த புற்றுநோய் வந்த பொழுது, வாயில் வந்த அந்த புற்றுநோய், முதலாவது வாயில் தான் என் மனைவிக்கு புற்றுநோய் வந்தது. அந்த பொழுது அவர்கள் அந்த வேதத்தை எப்பொழுதுமே அந்த பயத்தினால், மறித்து விடுவோமோ என்ற அந்த பயத்தினால் தன்னுடைய தலவாணி அடியில் அந்த வேதத்தை வைத்து அதற்கு மேலே தான் அவங்க படுப்பாங்க. அந்த அளவுக்கு பயம். வேத புத்தகத்தை தன்னுடைய தலவாணியின் அடியில் வைத்து அதை அதன் மேல் படுத்து உறங்கினார்கள். பிற்பாடு அவர்கள் ஜெபிக்கும் பொழுது அந்த கண்ணீரால் அந்த வேத புத்தகம் ஒவ்வொரு அந்த பகுதியும் நனைக்கப்பட்டு இருக்கிறது. இன்றும் எனது சாட்சியாய் நான் வைத்திருக்கிறேன். அது ஒன்றோடு ஒன்று ஒட்டி போய் இருக்கிறது. கண்ணீரோடு விதைத்திருக்கிறார்கள். அந்த வேத புத்தகம் முழுவதும் நனைக்கப்பட்டதினாலே அந்த கண்ணீர் ஒன்றோடு ஒன்று அந்த பக்கங்கள் ஒட்டி இருப்பது இன்றும் நான் அதை சாட்சியாய் வைத்திருக்கிறேன். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த பயத்தை போக்குவது வேதந்தாங்கிறதுனால அதை அப்படியாக வைத்து அந்த பயத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருந்தார்கள். வாசிக்க தெரியலன்னா கூட அவர்கள் அதை தமிழ் பைபிள்னால் அதை கண்ணீரோடு அதை அந்த வேத வாசனங்களின் மீது எந்த வசனத்தில் அந்த கண்ணீர் விழுகிறதோ அதை தமிழ் அறிந்தவர்களிடத்தில் கேட்டு அந்த வசனத்தை புரிந்து கொள்வார்கள். அதை அவர்களுக்குள் ஏற்றுக்கொள்வார்கள். அப்படி தான் அந்த மரண பயத்திலிருந்து ஒவ்வொரு நாளும் அவர்கள் போராடி கொண்டிருந்த நாட்கள் அது. இன்றும் அந்த வேத புத்தகம் வைத்து கொண்டிருக்கிறேன். அப்போ நான் எதுக்கு சொல்கிறேன்னா, அவர்களோ வேதத்திலே கண்ணீர் வடித்தார்கள். இன்றைக்கி நான் ரட்சிக்கப்பட்ட ஒரு ஊழியக்காரனாய் உங்களுக்கு முன்பாக நின்று பேசி கொண்டிருக்கிறேன். எத்தனை பேர் தன்னுடைய கணவர் ரட்சிப்புக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம்? குடும்ப போராட்டத்தை விடுதலை பெற்றுக்கொள்வதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம்.
நீ படுக்கையில் கண்ணீர் வடித்த என்ன பிரயோஜனம்? தேவ சமூகத்தில் கண்ணீர் வடிக்க வேண்டும். தாவீது நினைத்து கொண்டு தான் இருந்தான். பெருமூச்சு விட்டுக்கிட்டு அவன் இளைத்து போனேன் என்று சங்கீதம் 6:6 சொல்லுகிறார் அல்லவா? அதே போல் இளைத்து போனவருக்கு ஆறுதல் செய்கிற பரிசுத்த ஆவியானவரை கர்த்தர் தந்திருக்கிறார். நீ வேதத்தை தியானிக்கும் பொழுது ஆவியானவர் அந்த வார்த்தைகளை உறுதிப்படுத்துவார், உன்னை பலப்படுத்துவார், சகாயம் உண்டு பண்ணுவார். உன் கணவருக்காக ஜெபிக்க வேண்டும், உன் மனைவிக்காக ஜெபிக்க வேண்டும், உன் பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும், உன் பேர பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டும். பிரச்சனைகளை மாத்திரம் நீ காத்து கொண்டிருந்தால் என்ன பிரயோஜனம்? சமாதானம் இல்லையே, சமாதானம் இல்லையே என்று சமாதானத்தை தேடி ஒவ்வொரு இடமாய் ஓடிக்கொண்டிருந்தால் என்ன பிரயோஜனம்? அநேகர் மந்திரவாதிகளையும் அவருடைய குறி சொல்லுதலையும் தேடி செல்கிறார்கள், எது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்க. ஆனால் அவர்கள் சொல்வது அப்படியே நடக்குமா? இல்லையே, எல்லாம் அப்படி அல்ல. ஆனால் கர்த்தர் சொன்னால் நடக்கும். அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய இரத்தத்தினால் நம்மை கிரியம் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அவரே நம் தேவன், அவரை தவிர நமக்கு ஒரு தேவனும் அல்ல, ஒருவரும் அல்ல. அந்த உறுதி நமக்குள் இருக்க வேண்டும். கர்த்தராகிய அவர் நம்மை சமாதானத்தோடு நித்திரை செய்ய செய்வார். உன் சமாதான குலைச்சலான எந்த காரியம் உன் வாழ்க்கையில் நேரிட்டாலும் அதிலிருந்து விடுதலை கொடுத்து உன்னை வழிநடத்த அவர் ஒருவர் மாத்திரமே நமக்காக கொடுக்கப்பட்ட ஜீவ அப்பமாயிருக்கிறார். நம்மை சுகமாய் தங்கும்படி அவர் பலவீனங்களை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய சுகவீனங்களை எல்லாவற்றையும் சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். நாம் சுகமாய் தங்கும்படியாக, அவருடைய சமூகத்தில் நிலைத்திருக்கும்படியாக, நம்மை வழி நடத்தும்படி அவர் தம்மை ஒப்பு கொடுத்திருக்கிறார். அதனால தான் அவர் நமக்காக தேற்றவாளனாகிய பரிசுத்த ஆவியானவரை தந்திருக்கிறார். அவர் நம் நல்வழிப்படுத்தி வழி நடத்துவார். அப்படி அந்த வழியிலே நாம் நடந்தோமானால் நாம் சமாதானத்தை தேடி போக வேண்டாம், நமக்குள் சமாதானம் வந்துவிடும். அந்த சமாதானம் நம் படுக்கையில் நித்திரை செய்யும்படி செய்வார். எழுந்திருக்கும் பொழுது சுகமாய் தங்கும்படி செய்வார். அதனால் நீ படுத்திருந்தாலும் எழுந்திருந்தாலும் கர்த்தர் உன் அருகிலே இருக்கிறார். அவர் உன்னை வழி நடத்துவார். நீ அவரை உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும், உறுதியாய் நம்ப வேண்டும். அப்பொழுது இந்த உலகம் கொடுக்காத சமாதானத்தை அவர் நமக்கு தந்தருள்வார். நல்ல நித்திரையை கொடுப்பார், நல்ல சுகத்தை கொடுப்பார். நிச்சயமாக நமக்கு நல்வழிப்படுத்தி நம்மை நடத்துவார். என்னுடைய இணைந்து ஜெபிங்கள்.
அன்பின் பிதாவே, உம்மை நோக்கி எங்கள் கண்களை ஏறெடுக்கிறோம். கிருபை நிறைந்தவரே, மகிமையின் ராஜாவே, இதுவரையிலும் தூங்க விடாதபடி படுக்கையிலே விழித்து கொண்டு கண்ணீரோடு படுக்கை முழுவதும் நனைத்து கொண்டிருக்கிற ஆணானாலும் பெண்ணானாலும் கர்த்தருடைய வல்லமை இறங்குவதா? அப்பா, யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனைகள் யாவையும் கர்த்தர் நீக்கி சமாதானத்தை தந்து நல்ல நித்திரையை கொடுத்து சுகமாய் தங்கும்படி செய்வீராக. உம்முடைய வல்லமை இப்பொழுதே அந்த பிள்ளைகள் மீது இறங்குவதா? இயேசுவின் நாமத்தில் என்னோடு இணைந்து ஜெபிக்கிற சிறு பிள்ளைகள் முதல் முதியோர் வரைக்கும் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். இந்த சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிற அப்பா அனைவர் மீது உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக. யார் யாருக்கு என்னென்ன பிரச்சனைகளோ அவைகளிலிருந்து விடுதலையாக்கப்படுவார்களாக. கர்த்தர் அப்பா நீர் தொட்டால் எல்லா காரியங்களும் மாறிவிடுமே. அவர்கள் சாட்சி சொல்லத்தக்க, அவருடைய சாட்சிகளில் நிலைத்திருக்கத்தக்க கர்த்தருடைய வல்லமை இப்பொழுதே கிரியை செய்வதாக. இவர்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காதே போகட்டும். என்னென்ன பிரச்சனைகளோடு கடந்து வந்திருக்கிறார்களோ அந்த பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுதலை பெறும்படியாக நான் ஜெபிக்கிறேன். என்னென்ன வேண்டுதல் வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களோ அந்த வேண்டுதலை கர்த்தர் கேட்பேராக. அப்பா, அவர்கள் படுக்கை முழுவதும் மாற்றி போடுவீராக, வியாதியை அகற்றி போடுவீராக, படுக்கை விட்டு எழுந்திருக்க கிருபை செய்வீராக. இப்பொழுதே ரைட் now கர்த்தருடைய வல்லமை அப்பா அவர்கள் மீது இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். இந்த சத்தம் ஒவ்வொருவருக்குள்ளும் இறங்கட்டும், வீடுகளுக்குள் இறங்கட்டும். கர்த்தருடைய வல்லமை வெளிப்படட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன். அந்தகார வல்லமைகள் விலகி போகட்டும், இருளின் ஆதிக்கம் ஒன்றுமில்லாமல் நிர்மூலமாக்கப்படட்டும். கர்த்தருடைய உன்னத பலன் அப்பா அவர்கள் மீது இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். எல்லா கட்டுகளும் அறுந்து விழுவதாக, என் தேவனுடைய பிரசன்னம் அவர்களை ஆளுகை செய்வதாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமம் மகிமைப்படும்படியாய் இப்பொழுதே இந்த சத்தத்தினாலே அப்பா கேட்கிற யாவரையும் கர்த்தர் விடுதலையாக்கி உம்முடைய திட்டத்தின்படி வழி நடத்துவாராக. சமாதானத்தோடு நித்திரை செய்ய கர்த்தர் கிருபை பாராட்டும் என்று ஜெபிக்கிறேன். சுகமாய் தங்கும்படி செய்யும், உம்முடைய கிருபையினால் தாங்கிக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை வழி நடத்துவார், உங்களுக்கு சமாதானத்தை அருளி நல்ல நித்திரையும் கொடுத்து சுகமாய் தங்கும்படி செய்வாராக. ஆமென். மேலே தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அந்த தொலைபேசி எண்கள் மூலமாய் தொடர்பு கொள்ளலாம். உங்கள் விண்ணப்பங்களை சொல்லி ஜெபித்து கொள்ளலாம், சாட்சிகளை பகிர்ந்து கொள்ளலாம். அநேகர் சாட்சிகளை பகிர்ந்து வருகிறார்கள். அந்த சாட்சியில் நிலைத்திருக்கும்படி கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென். God bless you.